வணக்கம் அன்பான பெற்றோரே, நான் ரவி, சாமா.டைஸ் நிறுவனத்தின் முதன்மை கற்றல் அதிகாரி. First Learning Project FLP Awareness Learning Series என்ற புதிய அத்தியாயத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த அமர்வில் உணவு ஆசைகள் மற்றும் அதன் தீமைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை தடுக்கும் முறைகள் பற்றி அறிந்து கொள்வோம். நீங்க அறிந்திருப்பது போல உணவு ஆசைகள், குறிப்பாக ஜங்க் உணவுக்கான ஆசை, இன்றைய பெற்றோர்களுக்கு பொதுவான ஒரு சவாலாக உள்ளது. நமது இலக்கு முழுமையான கட்டுப்பாடு அல்ல. ஆனால் குழந்தைகள் சுவை, ஊட்டச்சத்து மற்றும் உணர்ச்சி நலன் ஆகியவற்றுக்கு இடையில் ஒரு ஆரோக்கிய சமநிலையை கண்டுபிடிக்கவும், நல்ல மற்றும் கெட்ட உணவின் நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி புரிந்து கொள்ளவும் உதவுவதே. இன்றைய உரை குடும்பங்கள் உடனடியாக பயன்படுத்த தொடங்கக்கூடிய நடைமுறை மற்றும் ஆராய்ச்சி அடிப்படையிலான உத்திகள் வழங்குவதை வலியுறுத்துங்கள். பல உணவு ஆசைகள் உண்மையான பசிக்காக அல்ல, அவை உணர்ச்சி அல்லது சூழ்நிலை சார்ந்தவை. தூண்டுதல்களை அடையாளம் காண்பது பெற்றோர்கள் குழந்தைகளை சிறப்பாக வழிநடத்த உதவுகிறது. உதாரணங்களை எடுத்துக்காட்டுங்கள். பள்ளிக்கு பிறகு சோர்வு, சலிப்பு, மன அழுத்தம் அல்லது உற்சாகம். சுற்றுப்புறம், டிவி விளம்பரங்கள், ஸ்நாக் கண்காட்சி ஆகியவை எப்படி ஆசைகளை அதிகரிக்க செய்யும் என்பதை குறிப்பிடுங்கள். ஒழுங்கான நேரத்தில் உணவு உட்கொள்வது இரத்த சர்க்கரை நிலையை நிலைப்படுத்தி திடீர் பசிக்கு தடை செய்கிறது. நிலையான சக்திக்காக புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கிய கொழுப்பு சேர்க்கப்பட்ட சமநிலையான உணவுகளை ஊக்குவியுங்கள். எளிய மாற்றுகளை பகிருங்கள். பிஸ்கெட் பதிலாக ஆப்பிள் மற்றும் பீனட் பட்டர், பேக்கெட் செய்யப்பட்ட ஸ்நாக் பதிலாக தயிர் மற்றும் பெரிகள். குழந்தைகள் அவர்கள் பார்க்கும் மற்றும் எளிதில் எடுக்கக்கூடியதுதான் சாப்பிடுறாங்க. பழங்கள், தயிர் மற்றும் பருப்புகளை ஃப்ரிட்ஜில் கண்முன்னிலையில் வையுங்கள். சிப்ஸ் மற்றும் சாக்லேட்டுகளை மறைக்கவும் அல்லது அவற்றை குறைவாக காணப்படுமாறு வையுங்க. சமையல்ல குழந்தைகளை ஈடுபடுத்துங்க. சொந்த பங்களித்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும் விருப்பத்தை உருவாக்குகிறது. கவனமாக உணவு உண்ணுவது கட்டுப்பாடல்ல, விழிப்புணர்வை குறிக்கிறது. நான் உண்மையில் பசிக்கிறேனா, இல்லை என்னை சலிப்பா என்று கேட்டு இடைவேளை பழக்கத்தை ஊக்குவியுங்கள். குழந்தைகள் நிறைவாக உண்டதை உணர உதவ திரையில்லாத உணவு நேரத்தை ஊக்குவியுங்கள். பெற்றோர்கள் நடத்தை மாதிரியாக இருப்பது முக்கியம், வலியுறுத்துங்கள். குழந்தைகள் அவர்கள் பார்ப்பதை நகலெடுக்கிறார்கள். அதிகமான கட்டுப்பாடு ஆர்வத்தையும் ஆசையையும் அதிகரிக்கிறது. அதற்கு பதிலாக சில சமயங்களில் சாப்பிடும் உணவு, தினமும் சாப்பிடும் உணவு போன்ற சொற்களை பயன்படுத்துங்கள். சமநிலையும் மிதமான முறையையும் வலியுறுத்துங்க. எப்போது நேர்மறையான மனப்பாங்கை வைத்திருங்க. பாவ உணர்வை விட உடலை ஊட்டும் உணவுகளே கவனத்தில் கொள்ளுதல். நீரிழப்பு பசி போல் தோன்றும், எனவே எப்போதும் தண்ணீர் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். சோர்வான குழந்தைகள் விரைவான சக்திக்காக சர்க்கரையை விரும்புகிறார்கள். தொடர்ச்சியான தூக்க பழக்கங்கள் தேவையற்ற சிற்றுண்டிகளை குறைக்க உதவுகின்றன. பெற்றோர்கள் தூக்க நேரமும் நீர் குடிக்கும் பழக்கத்தையும் குடும்ப வழக்கமாக ஊக்குவியுங்கள். நிலையான மாற்றம் படிப்படியாகவே நடக்கிறது. மெல்ல மெல்ல வாராந்திர குறிக்கோள்களை அறிமுகப்படுத்தின. முதல் இரண்டாம் வாரங்களில் ஜூஸுக்கு பதிலாக ஸ்மூத்திகளை பயன்படுத்துங்கள். மூன்றாம் நான்காம் வாரங்களில் பொரித்த சிற்றுண்டிகளுக்கு பதிலாக வேக வைத்தவற்றை மாற்றுங்கள். ஐந்தாம் ஆறாம் வாரங்களில் காய்கறிகளும் முழு தானியங்களும் சேர்க்கவும். சிறிய வெற்றிகள் நீண்டகால நம்பிக்கையை உருவாக்கும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். பாராட்டு மற்றும் நேர்மறை கவனம் தண்டனைக்கு விட பலமாகும். சிறியதாக இருந்தாலும் ஆரோக்கியமான தேர்வுகளை பாராட்டுங்கள். உணவுடன் தொடர்பில்லாத பரிசுகள், ஸ்டிக்கர்கள், விளையாட்டு நேரம், சிறப்பு உரிமைகள் ஆகியவற்றை பயன்படுத்துவர். முடிவாக, ஆரோக்கியமான உணவு பழக்கம் ஒரு மாரத்தான் ஓட்டம், ஒரு திடீர் ஓட்டம் அல்ல. பொறுமை, தொடர்ச்சி மற்றும் முன்மாதிரியாக செயல்படுவதை ஊக்குவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு விழிப்புணர்வு அமர்வில் விரைவில் சந்தித்தோம். அதுவரை விழிப்புடன் இருந்தல், சமநிலையுடன் இருந்தல், கவனமாக இருப்பேன்.